மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
மட்டக்களப்பு இராணுவத்தினரால் கொல்லப்பட்ட மக்களின் நினைவேந்தலில் குழப்ப நிலை. தமிழர்கள் மீது திணிக்கப்படும் பெரும்பான்மை இனத்தவரின் திட்டங்கள், கஜேந்திரனின் கடுமையான சாடல். ஜேவிபியினர் மீண்டும் கலவர காலப்பகுதியை உருவாக்க முயற்சி, மனுஷ தெரிவிப்பு. நாமல் ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல். அனுர தலைமையில் மீண்டும் திருட்டு ஆட்சி, ஸ்ரீலங்கா உலமா கட்சி சுட்டிக்காட்டு. நைஜீரியாவில் கொடூர விபத்து, நாற்பத்தி எட்டு பேர் உயிரிழப்பு.
மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
மட்டக்களப்பு சத்திரக்குண்டானில் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு அமைக்கப்பட்டிருந்த நினைவு தூபியை புனரமைப்பு செய்யவிடாது தடுத்ததை அடுத்து பொதுமக்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் பெரும் முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. குறித்த நினைவு தூபியை புனர் நிர்மாணம் செய்து அதில் இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டவர்கள் என்ற பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டை இன்று பதித்துள்ள நிலையிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி கொக்குவில், பனிச்சையடி, பிள்ளையாரடி, சத்திரக்கொண்டான் உட்பட பிரதேசங்களைச் சேர்ந்த எண்பத்தைந்து பெண்கள், பத்து வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் நாற்பத்தி இரண்டு பேரும், இருபத்தைந்து வயதிற்குட்பட்ட நூற்றி எண்பத்தாறு அப்பாவி பொதுமக்களை இராணுவத்தினராலும் ஊர்காவல் படையினராலும் ஒட்டுக்குழுக்களாலும் படுகொலை செய்யப்பட்டவர்களின் முப்பத்து நான்காவது நினைவேந்தல் இன்றைய தினமாகும். இதனை முன்னிட்டு சத்திரக்குண்டானில் அமைக்கப்பட்ட படுகொலை செய்யப்பட்டவர்களின் தூபியில் நினைவேந்தல் செய்வதற்காக படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவினர்கள், பொதுமக்கள் ஆயத்தம் செய்து கொண்டிருந்தனர். இதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட நூற்றி எண்பத்தாறு அப்பாவி பொதுமக்கள் என்ற பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு மற்றும் படுகொலை செய்யப்பட்டவர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்ட கல்வெட்டை நினைவு தூபியில் பதித்துக் கொண்டிருந்தனர். இதன்போது அங்கு சென்ற கொக்குவில் போலீசார் இராணுவத்தினராலும் முஸ்லிம் ஊர்காவல் படையினர் ஒட்டுக்குழுக்களால் படுகொலை செய்யப்பட்ட கல்வெட்டை பதிக்க முடியாது என வேலை செய்யவிடாது தடுத்துள்ளனர். இதன்போது அங்கிருந்த பொதுமக்கள், சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே பெரும் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் பொதுமக்கள் இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு சந்திரிகா ஜனாதிபதியாக இருந்தபோது ஓய்வு பெற்ற நீதியரசர் கே பாலிகிட்னன் தலைமையில் ஆணைக்குழு அமைக்கப்பட்டு அதில் பாதிக்கப்பட்ட மக்களும் அதில் உயிர் தப்பியவர்கள் பலர் இராணுவத்தினர், ஊர்காவல் படையினர் படுகொலை செய்ததாக சாட்சியமளித்து ஜனாதிபதி ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டது. இதன் அடிப்படையில் யாரால் படுகொலை நடந்தது என பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டை ஏன் பொறிக்கக்கூடாது என பொதுமக்கள் கேள்வி எழுப்பி விவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் தொடர்ந்தும் கல்வெட்டை பதிக்கவிடாது போலீசார் தடுக்க முற்பட்டனர். எனினும் அதனை மீறி கல்வெட்டு பதிக்கப்பட்டுக் கொண்டிருந்த போது அங்கு வந்த போலீஸ் அத்தியட்சகர்கள் பொதுமக்கள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் உட்பட ஏழு பேரை அங்கிருந்து இழுத்து சென்று ஜீப் வண்டியில் ஏற்றியதுடன் வேலை செய்து கொண்டிருந்த மேசனை இழுத்து அவர் கொண்டு வந்து பதித்த கல்வெட்டை கழற்றி அராஜகத்தில் ஈடுபட்டதை அடுத்து அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஜீப் வண்டியில் இழுத்து செல்லப்பட்ட ஏழு பேரிடமும் வாக்குமூலம் பதிவு செய்த பின்னர் அவர்களை அங்கு இறக்கிவிட்டனர். அதேவேளை அங்கு போலீசார் ராணுவத்தினர் குவிக்கப்பட்டு பலத்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
பெரும்பான்மை இனத்தவர்களின் விருப்பங்களுக்கு ஏற்ற வகையில் தமிழ் மக்கள் செயற்பட வேண்டும் எனும் வகையில் அனுரகுமார திசாநாயக்கவின் கருத்து அமைந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் அவர் மேலும் தெரிவிக்கையில் அனுரகுமார திசாநாயக்க முன்வைத்துள்ள கருத்து தமிழ் மக்களை அச்சுறுத்தும் வகையில் உள்ளதாகவும் கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்குமாறு கோரி யாழ்ப்பாணத்தில் பிரச்சார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் நாவற்குழி பகுதியில் இன்று பிற்பகல் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் குறித்த பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள் ஆகியோர் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதன்போது அவர்கள் துண்டு பிரசுரங்களை வழங்கி மக்களுக்கு தனது நிலைப்பாடுகளை தெளிவுபடுத்தியிருந்தனர். இசைக்குழுக்கள் மற்றும் ஊடகவியலாளர்களை அச்சுறுத்துவதன் மூலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு தொடக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது போன்றதொரு சூழலை மீண்டும் உருவாக்க ஜேவிபி முயற்சிப்பதாக ஜனாதிபதியின் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் தொடர்பிலான ஆலோசகர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். நேற்று காலை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், நாங்கள் நேற்று காலையில் பிரச்சாரம் செய்தோம். பதினான்காயிரம் இடங்களில் ஜனாதிபதிக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரம் செய்யப்பட்டது. காலியில் வீடு வீடாக ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரம் செய்ய கெஸ்பேவ டிப்போவில் இருபத்தைந்து பேருந்துகள் முன்பதிவு செய்து அதில் பொதுமக்களை ஜேவிபியினர் அழைத்து வந்துள்ளனர். ஜேவிபியின் தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் என்று கூறிக்கொண்டு நாடு முழுவதிலும் உள்ள மக்களை அழைத்து வந்து காலியில் பிரச்சாரம் செய்கின்றனர். இவ்வாறுதான் அவர்களால் போலி மக்கள் அலை உருவாக்கப்பட்டுள்ளது. எனவே காலியில் இருப்பவர்கள் யாரும் முட்டாள்கள் இல்லை. நான் அவர்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றேன். இதனை ஊடகங்கள் ஆராய்ந்து பொதுமக்களுக்கு சரியான தகவலை வழங்க வேண்டும். பிரபல இசைக்குழுவான மேரியன்ஸ் இசைக்குழுவின் ரோசாலா ஒரு பாடலை மாற்றி பாடியுள்ளார். இதனால் அந்த இசைக்குழுவுக்கு மன்னிப்பு கேட்கும்படி அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. ஊடகவியலாளர்களுக்கு உண்மையை கூற வாய்ப்பு வழங்கப்படுவதில்லை. வடக்குக்கு சென்று தென்னிலங்கை மக்கள் தேர்தலில் ஒருமித்த கருத்தை கொண்டுள்ளதாகவும் அதனை வடக்கில் உள்ள மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் கூறியுள்ளார். வடக்கு மக்கள் மாத்திரம் அந்த தீர்மானத்துக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கும்போது தென்பகுதி மக்கள் எவ்வாறு செயற்படுவார்கள் என்பது தமக்கு தெரியாது எனவும் அச்சுறுத்துகின்றார். ஜேவிபி பேரணிக்கு சென்ற ராணுவ அதிகாரியை அச்சுறுத்தும் வீடியோக்களை பார்த்திருக்கின்றோம். இவ்வாறான அச்சுறுத்தல்களை விடுத்து மீண்டும் எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது போன்ற சூழ்நிலையை உருவாக்க முயற்சிக்கின்றனர். அதன் மூலம் ஒரு பேரழிவை உருவாக்க பார்க்கின்றார்கள். இதை நாட்டு மக்கள் சிந்தனை செய்ய வேண்டும். இதேபோன்ற விடயங்களில் தேர்தல் ஆணைக்குழு கவனம் செலுத்த வேண்டும் என அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி தெரிவித்துள்ளது. நாமல் ராஜபக்சவின் பாதுகாப்பினை பலப்படுத்துமாறு புலனாய்வு பிரிவினர் அறிவித்துள்ளதாக கட்சி குறிப்பிட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவுக்கும் போலீசாருக்கும் அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வெலிக்கடை திரையரங்கில் அண்மையில் நடைபெற்ற நாமல் ராஜபக்சவின் பிரச்சாரக் கூட்டத்தில் விளையாட்டு துப்பாக்கியுடன் சென்ற இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். கூட்டம் நடைபெறும்போது மண்டபத்துக்குள் பிரவேசிக்க முயற்சித்த பாடசாலை மாணவன் மற்றும் பல்கலைக்கழக மாணவனிடம் நடத்தப்பட்ட சோதனையின் போது இந்த விளையாட்டு துப்பாக்கி மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் வெளிமட போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
தேசிய மக்கள் சக்தியில் மோசடிக்காரர்கள் இணைந்து மீண்டும் மைத்திரி ஆட்சி போல் திருட்டு ஆட்சியே ஏற்படும் என ஸ்ரீலங்கா உலமா கட்சி தலைவர் முபாரக் அப்துல் மஜீத் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலும் சமகால அரசியல் தொடர்பாக ஸ்ரீலங்கா உலமா கட்சி தலைவர் அனுப்பியுள்ள செய்திக்குறிப்பில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அந்த செய்தி அறிக்கையில் தெரிவித்துள்ளதாவது, அரசியல் அமைப்பில் உள்ள பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதாக சஜித் பிரேமதாச வாக்குறுதி அளித்துள்ளதாக செய்திகள் வெளியான வண்ணம் உள்ளன. எனவே இதற்கான தெளிவான பதிலை சஜித்துடன் உள்ள ரவுஃப் ஹக்கீம், ரிஷாட் பதியுதீன் முஸ்லிம் சமூகத்துக்கு வழங்க வேண்டும் என ஸ்ரீலங்கா உலமா கட்சி கோரிக்கை விடுத்துள்ளது. ரவுஃப் ஹக்கீம் முஸ்லிம் சமூகத்தின் துரோகி என இரண்டாயிரத்து ஒன்று முதல் பகிரங்கமாக சொல்லி வருகின்றேன். இரண்டாயிரத்து ஒன்றில் அதாவுல்லாவும் ஹக்கீமுடன் தான் இருந்தார். அப்பொழுதெல்லாம் எங்களை தூற்றிய பழைய புதிய முஸ்லிம் காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் இப்போது ஹக்கீமை தூற்றுகிறார்கள். எனினும் உண்மை மிக தாமதமாக புரிய வரும். அது போன்றுதான் முஸ்லிம் காங்கிரஸ் போன்ற திருட்டு கட்சிக்காரர்களை சேர்க்க மாட்டோம் என ஜேவிபியின் அனுரகுமார திசாநாயக்க பேசி வந்தார். ஆனால் இப்போது அதாவுல்லாவின் கட்சியில் மாகாண சபை உறுப்பினராக இருந்து பின்னர் முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்து அதன் தலைமை நிர்வாகத்தில் இருந்த ஒருவரை தேசிய மக்கள் சக்தி தன்னோடு இணைத்துக் கொண்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அவ்வாறாயின் ஏமாற்று கட்சியிலிருந்து கொண்டு சமூகத்தின் வாக்குகளை விற்று சுகபோகம் அனுபவித்த கட்சியின் அனைத்து செயல்களுக்கும் துணை போய்விட்டு இப்போது கட்சி மாறினால் நல்லவரா? இப்படியானவர்களை தேசிய மக்கள் சக்தியில் இணைப்பதன் மூலம் தற்போது அனுரகுமார தன் கொள்கையிலிருந்து விலகி திருடர்களை இணைக்காமல் வெற்றியை பெற முடியாது என்ற நிலைக்கு வந்துள்ளாரா என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இது தவிர மாற்றம் என்பது ஆட்களை மாற்றுவதால் ஏற்படாது. நல்ல அரசியலை உருவாக்கும் மனமாற்றம் மக்கள் மனதிலும் அரசியல்வாதிகள் உள்ளத்திலும் வர வேண்டும். பாத்திரங்கள் வேறு, கல்லு ஒன்றுதான் என்பதை மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த காலங்களில் மஹிந்த ராஜபக்சவின் கட்சி செயலாளராக இருந்த மைத்திரி பல்டி அடித்ததும் அவர் நல்லவராகி விடமாட்டார் என்பது அப்போதே சொன்ன ஒரே ஒரு முஸ்லிம் கட்சி உலமா கட்சியாகும். ஆனால் இல்லை இல்லை என முஸ்லிம் சமூகம் மறுத்து இறந்து போனவனும் வந்து மைத்திரிக்கு வாக்கு போட்டான். கடைசியில் மஹிந்த ஆட்சியை விட மோசமானது. அக்கீம், ரிஷாட் பதியுதீன் தமிழ் கூட்டமைப்பு முட்டுக் கொடுத்த மைத்திரி ஆட்சி என்பது எல்லோருக்கும் அறிந்த உண்மை. மேலும் ஒரு கட்சியிலிருந்து சுகபோகம் அனுபவித்துவிட்டு சந்தர்ப்பங்களுக்கு கட்சி மாறுபவன் நிச்சயம் பெரும் மோசடிக்காரன். இப்படியான இன்னும் பல மோசடிக்காரர்கள் தேசிய மக்கள் சக்தியில் இணைந்து மீண்டும் மைத்திரி ஆட்சி போல் திருட்டு ஆட்சியே ஏற்படும் என அவர் தெரிவித்துள்ளார். நைஜீரியாவின் நைஜர் மாகாணம் அகேயி நகரில் நேற்றைய தினம் எரிபொருள் ஏற்றி சென்ற லொரி மீது பயணிகளை ஏற்றி சென்ற லொரியொன்று மோதி விபத்துக்குள்ளானதில் நாற்பத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் குறித்த விபத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இதுகுறித்து மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.